கரூரில் பட்டப்பகலில் அரசு கல்லூரி மாணவியை மர்ம நபர்கள் ஆம்னி வேனில் கடத்தி சென்ற நிலையில் சக மாணவிகள் அளித்த புகாரின் பேரில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அஜித்குமார் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் அஜித்குமார், இந்த கடத்தல் சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் யாருன்னு அடையாளம் காணப்பட்டிருக்கா? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ரமேஷ். கரூர் மாவட்டத்தில் உள்ள ஈசநத்தம் பகுதியை சேர்ந்தவர் இளம்பன் கரூர் அரசு கலைக்கல்லூரியில் பிஏ வரலாறு படித்து வருகிறார். இந்நிலையில் அவர் இன்று கல்லூரி செல்வதற்காக அரசு பேருந்தில் ஏறி கரூர் ராயனூர் பொன்னகர் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி சக மாணவிகளுடன் கல்லூரிக்கு நடந்து சென்றுள்ளார். இந்நிலையில் அந்த மாணவியை பின்தொடர்ந்து வந்த ஒரு ஆம்னி வேனில் இருந்த இளைஞர்கள் திடீரென அந்த மாணவியை வலுக்கட்டாயமாக பிடித்து இழுத்து ஆம்னி வேனில் வைத்து கடத்தி சென்றுள்ளனர். இதனால் உடன் வந்த சக மாணவிகள் அலறி அடித்து கூச்சலிட்டுள்ளனர். இதை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக தாந்தோணிமலை காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவத்திற்கு இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அந்த மாணவியுடன் உடன் வந்த சக மாணவியுடனும் அப்பகுதியை சேர்ந்தவர்களிடம் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். பட்ட பகலில் ஒரு கல்லூரி மாணவி நடுசாலையை வைத்து ஆம்னியில் கடத்தி சென்றதால் அப்பகுதி பரபரப்பாக காணப்படுது. மேலும் கல்லூரி மாணவியை அந்த கடத்தப்பட்ட மாணவியின் பக்கத்து ஊரை சேர்ந்த ஒரு இளைஞர் அந்த மாணவியை பல ஆண்டுகளாக ஒருதலை ஒருதலை காதலாக ஒருதலை பட்சமாக காதலித்து வந்துள்ளார். இதற்கு அந்த மாணவி எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த இளைஞர் தன் நண்பர்களுடன் சேர்ந்து வந்து ஆம்னி வேனில் அந்த பெண்ணை கடத்தி சென்றதாக அந்த உடன் வந்த சக மாணவி ஒருவர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இது இதைத் தொடர்ந்து இதை வைத்து போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் சிசிடிவி கேமராக்கள் உள்ளன என ஆராய்ந்து வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அஜித்குமார்.